என்னடா இம்மா குண்டாயிட்டோமே புலம்புறத விட ஏறின வெயிட்டை எப்படி சரசரன்னு குறைக்கிறதுங்கிறது தான் முக்கியமே. உடனே என்று பாட்டி செய்யற கருப்பு கவுனி கஞ்சி ஞாபகத்துக்கு வந்துருச்சுல. இத பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தொடர்ந்து சாப்பிட்டா ஏறினது பூரா சருன்னு சரிஞ்சிரும். அதுக்கு அந்த காலத்துல ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்ட கருப்பு கவுனி அரிசியை நல்லா கழுவி காய வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டு, இளைச்சவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு பழமொழிக்கு ஏற்ப ஒல்லியாகணும்னா முக்கியமா கொள்ளு இருக்கணும். நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத நீர் பூராத்தையும் வெளியேற்றக்கூடிய பார்லி, வாய்க்கு ருசியாவும் புரோட்டீனும் இருக்கணும்ல, அதனால பாசி பருப்பையும் எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கூடயும் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஜீரகம், மிளகு, பூண்டுன்னு போட்டு நல்லா வறுத்து எடுத்து ஆற விட்டு பவுடர் ஆக்கி வச்சுக்க வேண்டியதுதான். இதுல இருந்து ரெண்டு ஸ்பூன் பவுடர் எடுத்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊத்தி இதுல கட்டியெல்லாம் புடிச்சு விடாம நல்லா கரைச்சு விட்டு விடணும். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும் போதே கஞ்சி பக்குவத்துக்கு வர ஆரம்பிச்சிரும். அதுல தேவையான அளவு உப்பையும் போட்டு கலந்து விட்டா அம்புட்டுதான். ரொம்பவே சத்தான கருப்பு கவுனி கஞ்சி ரெடி. இதை அப்படியே கூட குடிக்கலாம். ஆனா நம்ம நாக்கு கொஞ்சம் எப்பயுமே ருசியா தானே கேட்கும். அதனால எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் டாப்பிங்ஸ் போட்டுக்கலாம்னு சொல்லி அதுல கொஞ்சம் கெட்டியான தயிர், பொடிசா நறுக்குன்னு வெங்காயத்தையும் உள்ள சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டு குடிச்சா தேவாமிர்தமா இருக்கும். காலையிலேயே ஹெல்தியானதை சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. இருக்கிற அம்மா வேலையில எங்கேருந்து போய் இது எல்லாத்தையும் கழுவி காய வச்சு வறுத்தெடுத்து அரைக்கிறதுன்னு யோசிக்கவே வேண்டாம். அதான் நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் நம்ம வீட்ல எப்படி பார்த்து பக்குவமா இது எல்லாத்தையும் அரைச்சு எடுப்போமோ அதே மாதிரியே கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் செஞ்சு தராங்க. இவங்களோட லிங்க் வேணும்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நீங்களே வாங்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஆர் வெப்சைட்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க.